master 360 இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேஸ் சிலிண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டிருக்கு. ஸோ இந்த நம்பர்ஸ்க்குலாம் என்ன அர்த்தம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து சிலிண்டர் யூஸ் பண்ணுவீங்க. சிலிண்டர் இல்லாத வீடே கிடையாது. இப்போ இந்த சிலிண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியா இருக்கும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா C24ன்னு போட்டிருக்கு இந்த சிலிண்டரில். இந்த சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் B33ன்னு போட்டிருக்கு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாரத் கேஸ் தான். ரெண்டோட வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா இது வந்து 14,200. ஓகே. ஸோ இதோட நெட் வெயிட் பார்த்தீங்கன்னாலும் 14,200. ஸோ ரெண்டுமே வந்து கம்பெனி ஒன்று, சைஸு ஒன்று. ஸோ அப்புறம் ஏன் இதில் வந்து 33ன்னு போட்டிருக்கு, இதில் வந்து ஏன் வந்து 24ன்னு போட்டிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர்லேருந்து இன்னொரு சிலிண்டருக்கு ரெகுலேட்டர் மாட்டும் போது கண்டிப்பாக அது வந்து ஆஃப் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ இதுதான் வந்து ஆஃப் சிஸ்டம். இது இப்படி இருந்தால் அது ஆஃபு, இப்படி இருந்தால் அது ஆன். ஸோ வந்து சிலிண்டர் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி தான் அதை கலட்டணும். ஆஃப் பண்ணாமல் கலட்டினீங்கன்னா உள்ளே இருக்க அந்த பம்ப் வந்து உங்களுக்கு ஆன்லேயே இருக்கும். ஸோ இந்த இதை வந்து எப்படி ஈஸியாக கழட்டுறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த கயிறு இப்படி இழுத்துக்கிட்டு இந்த மூடி ஒத்த கையில் இப்படி இழுத்தீங்கன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்காக கழண்டு வந்துடும். இது ரொம்ப ஈஸி தான். இது தெரியாமல் நிறையா பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கருப்பு கலரில் ஒரு புஷ்ஷுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த புஷ்ஷில் வந்து டேமேஜ் ஆனால் மட்டும்தான் அதுலேருந்து கேஸ் ரிலீஸ் ஆக அந்த உங்களுக்கு ஸ்மெல் வரும். அது மாதிரி அந்த மாதிரி கேஸ்லேருந்து ஸ்மெல் வந்துச்சுன்னா நேரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய அங்கே சிலிண்டர் போடுவாங்கள்ல, அவங்கள்ட்ட சொல்லி அந்த புஷ்ஷை மாற்றி விட்ருங்க. ஸோ ஓகே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பார்த்துடலாம். எல்லா பொருளுக்குமே வந்து மேனுஃபேக்சரிங் ஒன்று இருந்தால் எக்ஸ்பிரி டேட்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த சிலிண்டரோட எக்ஸ்பிரி டேட் பார்த்தீங்கன்னா 2024ஓட இது எக்ஸ்பிரி டேட் முடியுது. ஸோ இதோட எக்ஸ்பிரி டேட் பார்த்தீங்கன்னா 2033 வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பழசாகவே தெரியுது, இது கொஞ்சம் புதுசாகவே இருக்குது. இந்த சைடில் போட்டிருக்க இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அர்த்தம். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தெரிஞ்சு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.